வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக் என்ன தெரியுமா? பாராளுமன்ற வளாகத்தில் திமுக எம்பிக்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சபரீசன் அவர்களோட போட்டோ எடுத்து அது சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. உயர் திரு மாப்பிள்ளை சாரை வந்து பாராளுமன்ற வளாகத்தில் நாங்கள் சந்திச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ இது தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளாக மாறி இருக்கு. பாஜக என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, சபரீசன் அவர்களுக்கும் திமுக கவர்மெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அவர் அதிகாரத்தில் ஏதாவது ஒரு பொறுப்பில் இருக்காரா? இல்லை, கட்சியிலையும் எந்த ஒரு பொறுப்புலையும் அவர் வந்து அறிவிக்கப்படலை. அப்படி இருக்கும்போது மாப்பிள்ளை சார் வந்து எதுக்காக பாராளுமன்ற வளாகத்தில் அவருக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் கேள்வி எழுப்ப இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? வெளியான அதிரடி REPORT, வேற லெவல் மாஸ்காட்டும் மோடி அமித்ஷா அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். மத்திய அரசாங்கம் அறிவிக்கப்படாத போர், உள்நாட்டு போர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாவோயிஸ்டுகளை துவம்சம் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிற ஒரு REPORT வெளிவந்திருக்கு. 2024 மட்டும் நீங்க சத்தீஸ்கர் மாநிலத்தில் தான் மாவோயிஸ்டுகளுடைய அட்ராசிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் என்ன அப்படின்னா இந்தியாவிலேயே சத்தீஸ்கர். அதன் பிறகு ஜார்க்கண்டு, ஒடிஷா இப்படி வரும். தெலுங்கானால சில பகுதிகள், மகாராஷ்டிரால சில பகுதிகள் இப்படி வரும். ஆனால் அதிக அட்ராசிட்டி இருக்கக்கூடியது சத்தீஸ்கர். அதுவும் சத்தீஸ்கரில் பாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. மாவோயிஸ்டுகளுடைய கோட்டையாக கருதப்பட்ட ஒரு இடமா, உள்ள வந்து வெளியாட்கள் யாரும் உள்ளனா நுழையவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காட்டுப்பகுதி. மாவோயிஸ்டுகள் அங்கே வந்து ராஜ வாழ்க்கையை வந்து வாழ்ந்திருக்கானுங்க. மோடி அமித்ஷா என்ன பண்றாரு தெரியுமா? இவங்களை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆபரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அதான் அறிவிக்கப்படாத உள்நாட்டு போர் அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பு படைக்கிட்ட உணர்த்தி பாதுகாப்பு படை அந்த மிஷன்ல குதிக்கிறாங்க. 2024 அடிச்சு நொறுக்குறாங்க பாதுகாப்பு படை மாவோயிஸ்டுகளை. அந்த பாஸ்டர் அப்படிங்கிற அந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாவோயிஸ்டுகளை சுக்குநூறா நொறுக்குறாங்க. 2024 232 முறை துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க நம்மளுடைய பாதுகாப்பு படை மாவோயிஸ்டுகளுடைய கேம்பை பார்த்து. 232 டைமு அந்த துப்பாக்கி சூட்டுல 282 மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. 1105 மாவோயிஸ்டுகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. 950 மாவோயிஸ்டுகள் சரண் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு REPORT வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாம எந்தெந்த பகுதிகளில் மாவோயிஸ்டுகள் தங்கியிருக்காங்க, பதுங்கி இருப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படி கேதர் பண்ணியிருக்காங்க தெரியுமா? இந்த இன்ஃபர்மேஷனை சரணடைந்த மாவோயிஸ்டுகள் வந்து திருந்திருப்பாங்க பார்த்தீங்களா, முன்னாடி மாவோயிஸ்டா இருந்திருப்பாங்க. அவங்க பண்ண எல்லா அட்டூழியத்துக்கும் மன்னிப்பு கேட்டு இனி வந்து இப்படி நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சரண் அடைஞ்சிருப்பாங்களே, அவங்க கிட்ட இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி இந்தந்த லொக்கேஷன்ல தான் இருப்பாங்க மாவோயிஸ்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு ஆப்ரேஷன் நடத்தி அங்கே சரியாக அடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாஸ்டர் அப்படிங்கிற பகுதி முன்னாடி மாவோயிஸ்டுகளுடைய கோட்டையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த பகுதி பார்த்தீங்க அப்படின்னா 50க்கும் மேற்பட்ட பள்ளிகள் அந்த ரீஜியனில் தொடங்கப்பட்டிருக்கான். சாலை பணிகள்ல இருந்து ஆரம்பிச்சு மின்பணி, எலக்ட்ரிசிட்டியை கொண்டு வரது, இது மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் அந்த சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய பாஸ்டர் அப்படிங்கிற அந்த பகுதியில் வேகமாக நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை பார்க்க முடியுது. வேற லெவல்.
மோடி அமித்ஷாவுக்கு வாழ்த்துக்கள். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜக மாநில தலைவர் வர 25ஆம் தேதி, மார்ச் 25ஆம் தேதி இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. தமிழக பாஜக சார்பாக இந்த இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் விஜய் வந்து கலந்துக்கிட்டார்ல, குல்லா போட்டு அவர் கலந்துக்கிட்டாரு. ஒரு பெரிய பேசு பொருளாக மாறுனுச்சு. அப்போ கூட அண்ணாமலைக்கு நிறைய பேர் பாராட்டு தெரிவிச்சாங்க. அண்ணாமலை கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில மொத ஆளாக கலந்துக்கிறாரு, இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறாரு. ஆனால் எந்த மத நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாலும் தன்னுடைய மதத்தை அவர் விட்டு கொடுக்கறது கிடையாது. விபூதி சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இந்த இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்துக்கும் போது தான் ஒரு இஸ்லாமியர் மாதிரி குல்லாவை போட்டுக்குவாங்க. அதே நேரத்தில் நெத்தில இருக்கக்கூடிய விபூதியை வந்து அழிச்சிருவாங்க. அது மாதிரி சில பொலிட்டீஷியன்ஸ் இருக்காங்க. ஆனால் அண்ணாமலை அப்படி கிடையாது. அவர் அவராக இருக்காரு, இயல்பா இருக்காரு. தன்னுடைய மதத்தை அவர் விட்டு கொடுக்கறது கிடையாது. அதே நேரத்தில் மற்ற மதங்களையும் அவர் மிகப்பெரிய அளவில் மதிக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக, இயல்பான ஒரு அரசியல்வாதியாக இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். விஜயகாந்த் இருக்கார்ல, விஜயகாந்த் இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில் கலந்துக்குவாரு. அவர் பார்த்தீங்கன்னா சில நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா குல்லா போட்டிருப்பாரு. ஆனால் நெத்தியில் இருக்கக்கூடிய விபூதியை வந்து விஜயகாந்த் அழிச்சது கிடையாது. ஓட் பேங்க் பாலிடிக்ஸை மட்டும் பண்ணக்கூடிய தமிழக அரசியல்வாதிகள் மத்தியில் அண்ணாமலை ரொம்ப இயல்பான ஒரு பொலிட்டீஷியனாக இருக்காரு, ரொம்ப ஒரு ஹானஸ்டான ஒரு பொலிட்டீஷியனாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.